ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து புதுசாக MTURK US account வாங்குறவங்களுக்காக தான் நான் வந்து மறுபடியும் போஸ்ட் பண்ணுறேன். நிறையா டவுட்ஸ் கேட்குறாங்க. ஸோ அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. புதுசாக வாங்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ACCOUNT வாங்குறேன், எவ்வளோ ரேட்டுங்க ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. ஏற்கனவே வந்து நிறையா சேனல் வந்து நிறைய பேர் நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க சேனலில் வந்து சேல்ஸுக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் போய் தனியாக கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு அந்த ரேட் என்னங்கிறது தெரியும். நான் வந்து அந்த ரேட்டை சொல்ல விரும்பலை. அது வந்து அதிகபட்ச ரேட்டு தான் சொல்கிறாங்க. நம்ம சேனலில் வந்து போடுற வீடியோ மூலிமா நீங்கள் வாங்குகிற அக்கௌண்ட்டோடைய ரேட்டு வந்து அவங்களுடைய ரேட்டை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். என்னடா கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டு குவாலிட்டியாக இருக்காதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து அவங்க கொடுக்குற குவாலிட்டி அப்படியே இதில் இருக்கும். வாரண்டி எத்தனை நாளைக்கு வரும்னு கேட்குறாங்க. வாரண்டி பொறுத்த வரைக்கும் என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். கொடுக்குறவங்களும் அவங்களுடைய அனுபவத்தை எனக்கு ஷேர் பண்ணாங்க. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்கிறேன். மினிமம் வந்து 10 மாதம் வரும். மேக்ஸிமம் வந்து ஒரு வருஷம் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து எங்கேயுமே ACCOUNT சஸ்பெண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்ட படவே இல்லை. ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, சஸ்பெண்ட் ஆனது இல்லை. நான் கேரண்டியாக என்னால் சொல்ல முடியும். எல்லாம் வந்து நான் அனலைஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். பர்சனலாக நீங்கள் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு என்ன ரேட்டு என்ன பண்ணுங்கிறத சொல்லிடுறேன். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவீங்களான்னு கேட்குறாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னா என்னென்னா, இப்போ ஒரு ACCOUNT கொடுக்குறாங்க, அந்த ACCOUNT வந்து இடையில சஸ்பெண்ட் ஆயிடுது. அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக இன்னொரு ACCOUNT கொடுப்பாங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ அது எங்கே கொடுப்பாங்க, எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார்கிட்டயாவது ரெண்டலுக்கு ACCOUNT வாங்கி செஞ்சுட்டு இருந்தால் தான் கொடுப்பாங்களே தவிர ஓன் ACCOUNT விற்கிறவங்க இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தாலும் வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கொடுக்குற ACCOUNT பொறுத்த வரைக்கும் வாரண்டி கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நான் கேரண்டியாக சொல்கிறேன், கண்டிப்பாக 10 மாதத்துக்கு வரும் அப்படிங்கிற காரணத்தினால உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட்டு பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற அமௌண்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிற காரணத்தினால இது ரீஃபண்டபிள் சொல்ல முடியாது. ரீப்ளேஸ்மெண்ட்டு அப்படிங்கிற ஆப்ஷனே இதில் இருக்காது. ஏன்னா இதுவே உங்களுக்கு வந்து நீங்கள் போட்ட காசை ஒரே மாதத்துல இல்லை 2 மாதத்துல எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வர காசெல்லாம் உங்களுக்கு தான். நீங்கள் செலவு பண்ண போகிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ப்ராக்ஸிக்காக மட்டும்தான். ப்ரோ நான் வந்து இப்போ இன்னும் அடுத்த கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ACCOUNT உங்ககிட்ட வாங்கிட்டேன், நான் ப்ராக்ஸி மட்டும் யூஸ் பண்ணால் போதுமா இல்லை ஆர்டிபியும் யூஸ் பண்ணணுமான்னு கேட்குறாங்க. ஆர்டிபி 2 விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று, இந்தியன் ACCOUNT யூஸ் பண்ணாங்க, அவங்க லேப்டாப்லேயோ இல்லை பிசிலேயோ யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஆர்டிபி தேவை. ஆர்டிபி இருந்தால் தான் தனியாக வந்து நம்ம அதில் போய் ப்ராக்ஸி போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து MTURK ACCOUNT use பண்ண முடியும். நம்ம இருக்கிற லேப்டாப்லேயே வந்து நீங்கள் ப்ராக்ஸி போட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டும் வந்து சிங்க் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டும் வந்து ஒரு தொடர்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா டேக் பண்ணி ஒன்று இந்தியன் ACCOUNT போக வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டி வந்து யூஎஸ் ACCOUNT போக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து ஆர்டிபி யூஸ் பண்ணுறாங்க. இன்னொரு பர்பஸ் எதுக்கு அப்படின்னா, இப்போ நம்ம லோக்கலில் இப்போ சிஸ்டம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த லோக்கல் சிஸ்டத்துக்கு வந்து நம்ம நெட் கனெக்ஷன் வச்சுருப்போம். அந்த நெட் கனெக்ஷனோட ஸ்பீடு வந்து மினிமம் 10 MBPSலேருந்து மேக்ஸிமம் வந்து 100 MBPS வரைக்கும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. நெட்டு வந்து கம்மியாக என்னால் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ண முடியும், என்னால் கம்மியாக தான் செலவு பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க ஆர்டிபி யூஸ் பண்ணும்போது ஆர்டிபிக்குள்ளே எவ்வளோ ஸ்பீடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1.5 GBPS வரைக்கும் நெட்டு ஸ்பீடு வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து ஹேங் ஆக வாய்ப்பு இருக்காது. நம்ம சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் ஸ்கிரிப்ட் ரன் ஆகிட்டு இருக்கும்போது சில சிஸ்டம் வந்து ஹேங் ஆகும். அந்த பிரச்சனை வந்து ஆர்டிபியில் இருக்காது. ஸோ ஆர்டிபிங்கிறது வந்து என்னென்னா ரிமோட் டெஸ்க்டாப் ப்ரோட்டோக்கால்னு சொல்கிறாங்க. அந்த ஆர்டிபி வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக வந்து வெப்சைட்டை வந்து ரன் பண்ணுறதுக்காகவும் சில ஒர்க்கு வந்து அதில் செஞ்சால் நல்லா ஃபாஸ்ட்டாக ப்ராசஸிங் இருக்கும். அதனால தான் வந்து ஆர்டிபி யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஆர்டிபி எப்படி க்ரியேட் பண்ணுறதுங்கிறத பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த பழைய வீடியோ தான், ஒரு 1.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி போட்டது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ இதுதான் வந்து பேசிக்கான ஒரு நாலேஜ். இப்போ ப்ராக்ஸி மட்டும் இருந்தால் போதுமா ப்ரோன்னு கேட்குறாங்க. ப்ராக்ஸி மட்டும் இருந்தாவே போதுமானது. அந்த ப்ராக்ஸிக்கு மட்டும்தான் மாதம் மாதம் நீங்கள் வந்து வெறும் ஒரு 320 ரூபா செலவு பண்ண போகிறீங்க. அதுவும் வந்து நான் சொல்கிற வெப்சைட்டில் போய் பை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவ்வளோதான் செலவாகும். ஓகே, இப்போ அதுக்கு மேலே வந்து செலவாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சில வெப்சைட்டை பொறுத்து மாறும். இப்போ நான் சொல்கிற வெப்சைட்டில் வந்து 3.50, அதாவது $3 வந்து மாதத்துக்கு செலவாகுது. ரெனியூவல் பண்ணுறதும் வந்து ஈஸி தான், கஷ்டம் கிடையாது. ஒரு சில பேர் கேட்குறாங்க, ப்ரோ நான் வந்து நீங்கள் சொல்கிற வெப்சைட்டில் போயிட்டு நான் ரெஜிஸ்டர் பண்ணுறேன், ஆனால் வந்து என்னால் பை பண்ண முடியல, என்கிட்ட கிரெடிட் கார்டு கிடையாது, பேபால் ACCOUNT கிடையாது அப்படிங்கிறாங்க. ரெண்டுமே இல்லாதவங்களுக்காக தான் நான் வந்து ப்ராக்ஸி வாங்கி கொடுக்க முடியுமே தவிர மேக்ஸிமம் நீங்களே வாங்கிக்கிறது நல்லது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் வாங்கி கொடுக்கும்போது இப்போ இவங்க கொடுக்குறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேரை மேனேஜ் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் உங்களை மாதிரி ஒரு 10 பேர் வாங்குறாங்க அப்படிங்கிறப்போ 10 பேர்கிட்டையும் வந்து என்னென்ன ஐபி அட்ரஸ் கொடுத்தாங்கிறது என்கிட்ட கேட்பாங்க. இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் இப்போ உங்ககிட்ட நீங்கள் இப்போ வாங்கி கொடுத்துருக்க ஐபி அட்ரஸ் என்னங்கிறத ஃபஸ்ட் நான் சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்கக்கிட்ட சொல்லி அவங்க வந்து அதை தேடி பார்த்து கரெக்டாக வந்து அவங்க ரெனியூவல் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை அவங்க வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகி போயிடும். திரும்ப ஐபி அட்ரஸ் மாற்றி வேறு புதுசாக வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ அந்த மாதிரி காரணத்தினால தான் நீங்களே மேக்ஸிமம் வாங்குங்கன்னு நான் சொல்கிறேன். உங்கள் சைடில் நீங்களே வாங்கிட்டீங்க அப்படின்னா ரெனியூவல் பண்ணுற டேட்டும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து என்ன டேட் வாங்குனீங்கிறது தெரியுங்கிறதுனால ரெனியூவல் பண்ணுற டேட்டும் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் அந்த டைமில் ரெனியூவல் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ண முடியும். ஸோ அதுக்காக வந்து நீங்களே மேக்ஸிமம் வாங்கிடுங்க. உங்ககிட்ட வந்து கிரெடிட் கார்டு இருக்குது, இல்லை வந்து பேபால் ACCOUNT வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நீங்களே வந்து பை பண்ணிவிட்டு அதை கண்டினியூ பண்ணிக்கலாம்.
நான் சொல்கிற வெப்சைட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சேஃபாக தான் இருக்கும். சர்வரில் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் இப்போ இவங்க கொடுக்குற சர்வர் ப்ராக்ஸி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேக் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து நான் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஆனால் வந்து நான் சொல்கிற வெப்சைட் நீங்கள் போய் பை பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் நான் சொல்ல முடியும். ஏன்னா அப்படி வாங்கினவங்க வரைக்கும் யாருமே வந்து எந்த ஒரு இஷ்யூவும் சொல்லலை, அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஓகே, இப்போ வந்து அடுத்தது என்னென்னா ஸ்கிரிப்ட். இந்த ஸ்கிரிப்டெல்லாம் என்னென்ன யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க, கேட்குறாங்க. இந்த ஸ்கிரிப்டெல்லாம் என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா பேசிக்காக வந்து ஹிட் ஃபோர்க்கர்னு ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, அதை யூஸ் பண்ணுறாங்க. அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணணுங்கிறத நான் தனியாக வந்து வீடியோவாக அவங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் MTURK ஷூட்டுன்னு இருக்குது, அது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது வீடியோ இருக்குது, அதையும் நான் ஷேர் பண்ணுறேன். மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே வந்து இப்போ தனித்தனியாக வந்து வீடியோவுக்கு வந்து இருக்குது, அதை நான் உங்களுக்கு வந்து தனித்தனியாக நான் ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே மேக்ஸிமம் புரிஞ்சிடும், புரியிற மாதிரி தான் நான் சொல்லியிருப்பேன். ஒரு வேளை அதுக்கு மேலே ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, என்னால் முடியல அப்படின்னா மட்டும் எனி டெஸ்க்கு கனெக்ட் பண்ணிவிட்டு நாம் வந்து டவுட் கிளியர் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணி செஞ்சாவே போதுமானது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து எக்ஸ்டென்ஷன் இன்ஸ்டால் பண்ணி எப்படி இந்த ப்ராக்ஸி செட் பண்ணுறது அப்படிங்கிறத முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோவாகவே நான் வந்து ஷேர் பண்ணுவேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பை பண்ணதுக்கப்புறம், நீங்கள் வந்து ஒரு ACCOUNT வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து முழுக்க முழுக்க எல்லாமே வந்து புதுசாக ACCOUNT வாங்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ thanks for watching. Bye.